ஏன்னா அந்த சிற்பங்கள் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராமாயணம் இருக்குது பார்த்தீங்களா, கம்ப ராமாயணம்னு சொல்லுவோம் பாருங்கள். அந்த ராமாயண கதைகளை வந்து இந்த உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் நான் கொண்டு போய் காட்டுறேன் பாருங்களேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த கம்ப ராமாயணத்தை வந்து இந்த சிற்பமாகவே செதுக்கியிருக்காங்க. அந்த கதையை பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. அதை பார்க்குறப்ப ஃபுல் கதையுமே அந்த சிற்பங்களாகவே செதுக்கியிருக்காங்க. அந்த இருக்குது பாருங்களேன், அதுதான். இது வந்து ஒரு பக்கம், இந்த ஒரு பக்கத்தில் இந்த இது ஃபுல்லாகவே செதுக்கியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா இந்த க்ளோஸ்அப்பில், இது வந்து அந்த கோயிலுடைய இன்னொரு பக்கத்தில் உள்ள அந்த சிற்பங்களை வந்து ராமாயண கதைகளை அப்படியே ஃபுல்லாகவே வடிவமைச்சு இந்த போர் நடந்தது, அந்த கதையில் நடந்த எல்லா சம்பவங்களையுமே இதில் ஃபுல்லாகவே சிற்பமாகவே செதுக்கியிருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே அந்த ராமாயண கதைகள் தாங்க அது. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க.